வீடு கட்டும்போது பட்ஜெட்டை எப்படி சரியா சமாளிக்கிறது? வாங்க, இந்த பெரிய கேள்விக்குள்ள போலாம்.
எல்லாரும் முதல்ல கேக்குறது இதுதான். இதுக்கு பதில் ரெண்டே ரெண்டு அடிப்படை விஷயத்துல இருக்கு.
முதல்ல உங்க வீடு மொத்தம் எத்தனை சதுர அடி வரப்போகுதுன்னு தெளிவா முடிவு பண்ணுங்க. அடுத்து ஃபினிஷிங் லெவல். இதுதான் ஒரு சதுர அடிக்கு எவ்வளவு செலவாகும்னு முடிவு பண்ணும். சிம்பிள், நார்மல், பிரீமியம்னு மூணு ஃபினிஷிங் லெவல்ஸ் இருக்கு. இதை நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும்.
ஆரம்பத்திலே ஃபினிஷிங்க முடிவு பண்றது ரொம்ப முக்கியம். இல்லன்னா பட்ஜெட் எகிரிரும். சரி, அப்போ விலை குறைஞ்ச பொருளை வச்சு காசை மிச்சப்படுத்தலாமா? இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு.
இப்போ எங்க பணத்தை மிச்சப்படுத்தலாம், எங்க கண்டிப்பா முதலீடு செய்யணும்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Paint brand, false ceiling design மாதிரி விஷயங்கள்ல நீங்க செலவு குறைக்கலாம். ஆனா வீட்டு அஸ்திவாரம், சிமெண்ட், ஸ்டீல் தரத்துல சமரசமே செஞ்சிடாதீங்க.
ஏன்னா இங்க தரம் குறைஞ்சா அப்புறம் ரிப்பேர் செலவு ரொம்பவே அதிகமாகிடும்.
அடுத்த பட்ஜெட் பிரச்சனை என்ன தெரியுமா? வேலை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பிளான மாத்துறதுதான். ஹாலை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கலாம்னு நினைப்பீங்க. ஆனா அது பல மறைமுக செலவுகளை கொண்டு வரும்.
அதனால தான் சொல்றோம், முதல் செங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடியே முழு பிளானையும் ஃபைனல் பண்ணிடுங்க.
ஓகே, உங்ககிட்ட ஒரு சூப்பர் plan இருக்கு. அதை செயல்படுத்த ஒரு நல்ல கான்ட்ராக்டர் வேணும்ல? ஒரு கான்ட்ராக்டரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மூணு விஷயத்தை கண்டிப்பா செக் பண்ணுங்க.
ஒப்பந்தத்துல வேலை, செலவு, மெட்டீரியல்ஸ், டைம்லைன் எல்லாமே தெளிவா இருக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க.
கட்டுமான செலவு 70% தான். மீதி 30% மறைமுக செலவுகள் இருக்கு. அதையும் பார்க்கணும். அதாவது உங்க உண்மையான பட்ஜெட்ல வெறும் செங்கல், சிமெண்ட் மட்டும் இல்ல.
அப்ரூவல், கரண்ட் கனெக்ஷன், காம்பவுண்ட் சுவர் இதெல்லாத்தையும் முதல்லயே பட்ஜெட்ல சேர்த்துடுங்க. சரி, இப்போ எல்லாம் ரெடி. ஆனா வேலை ஆரம்பிச்ச பிறகு உங்க பங்கு என்ன? வாரத்துக்கு ஒரு முறை சைட் விசிட் பண்ணி இந்த விஷயங்களை மட்டும் கேட்டா போதும்.
உங்க இருப்பு அவங்களுக்கு ஒரு பொறுப்புணர்வை கொடுக்கும். வேலையும் நீங்க நினைச்ச மாதிரி நடக்கும்.
உங்க கனவு இல்லம் ஒரு பார்ட்னர்ஷிப். இதுல ஒரு ஆக்டிவ் பார்ட்னரா இருக்க நீங்க தயாரா?
முழுமையாக பார்த்ததற்கு மிக்க மகிழ்ச்சி. மேலும் சந்தேகங்களை தீர்த்துக் கொள்ள Civil Engineers Association of Tamil Nadu தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.